ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்திங்கன்னா, நம்ம எல்லா ரேஷன் கார்டு வச்சுருக்கவங்களுக்கும் தௌசண்ட் ருபீஸ் இருக்குது அப்படின்ட்டு சிஎம் சொன்னாங்க. ஆனால் நிறைய பேர் வந்து லேடிஸோட ஃபோட்டோ இருந்தால் தான் அந்த தௌசண்ட் ருபீஸ் கிடைக்கும், ஜென்ஸோடது இருந்தால் கிடைக்காது அப்படின்னு நினச்சிக்கிட்டு நிறையா பேர் போய் வந்து மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் வந்து இப்போ நம்ம அமைச்சர் பார்த்திங்கன்னா இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க நியூஸில், எல்லா குடும்ப கார்டுக்குமே வந்து தௌசண்ட் ருபீஸ் இருக்குது, ஜென்ஸ் ஃபோட்டோ இருந்தால் தரமாட்டோம் அப்படின்ட்டு யாருமே சொல்லலை. அதனால் வந்து யாரும் அவசரப்பட்டு மாற்ற தேவையில்ல. எல்லா கார்டுக்குமே வந்து தௌசண்ட் ருபீஸ் இருக்குது. அந்த கார்டு வகைகளில் எந்த கார்டு அப்படின்றது தான் இன்னும் கன்ஃபார்ம் பண்ணல. மற்றபடி ஜென்ஸ் ஃபோட்டோ இருந்தால் தௌசண்ட் ருபீஸ் கிடையாது அப்படின்றது இல்லை. ஜென்ஸ் ஃபோட்டோவாக இருக்கலாம், லேடிஸ் ஃபோட்டோவாக இருக்கலாம், யார் ஃபோட்டோ இருந்தாலும் தௌசண்ட் ருபீஸ் கட்டாயமாக இருக்குது. அதனால் தேவையில்லாமல் யாரும் வந்து குடும்ப தலைவரோட பேரை மாற்ற தேவையில்லை அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ யாரும் அவங்களோட குடும்ப தலைவரோட பேர் மாற்ற தேவையில்லை. இந்த இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.